வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நான் ரொம்ப நாள் ஆச்சுங்க நான் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணி, ரொம்ப வேலை அதிகம், அதனால வீடியோஸ் பண்ண முடியறதில்ல. ஸோ நிறைய டிப்ஸ் இருக்குது, பட் ஆனால் என்னால் வீடியோவாக போட முடியறதில்ல. ஆனால் இந்த வீடியோ வந்து இன்றைக்கி கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஏன்னா நம்ம பண்ணையில் வந்து என்ன நம்ம யூஸ் பண்ண, அதாவது நம்ம மாட்டுகளுக்கு வந்து நான் எப்படி பராமரிக்கிறேன்றதையும் நான் என்னெல்லாம் மெத்தட் யூஸ் பண்ணுறேன்றதையும் நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். நம்ம வந்து மாட்டுங்களுக்கு வந்து நம்ம பண்ணையில் வந்து மாட்டுங்களுக்கு வந்து மடிநோவு வந்து ஏறுதான், ரொம்ப கம்மி தான் மடிநோவெல்லாம் வர்றது. ஏன்னா அது வராத அளவுக்கு நம்ம பராமரிப்பு கொஞ்சம் ஹெவியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதையும் மீறி ஏதாவது 1 2 மடிநோவு, ஒரு மாட்டுக்கு 2 மாட்டுக்கெல்லாம் மடிநோவு வரத்தான் செய்யுது. ஸோ நம்ம அதை வந்து நான் எப்படி சரி பண்ணுறேன் அப்படின்றத தான் நான் உங்ககிட்ட நான் வீடியோவை நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். விவசாயம் பார்க்குறவங்களுக்கு முக்கியமாக அனுப்புங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த லைக் பண்ணுறது மூலிமா என்ன ஆகும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து இன்னும் 4 பேர்த்துக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஓகேவா? அதனால தான் நான் லைக் பண்ண சொல்கிறேன், வேறு எதுக்காகவும் இல்லை. நம்ம யூஸ் பண்ணுறது, நம்ம கற்றுக்கிட்டதை வந்து 4 பேர்த்துக்கு சொல்கிறதுல எனக்கு உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? ஓகே வாங்க, நம்ம வந்து இந்த மாட்டுக்கு நம்ம பண்ணையில் வந்துருக்கிற மாட்டுக்கு வந்து எந்த மாதிரி மடி நோவு அப்படின்றது வந்து நான் பாலை கறந்து அந்த பால் எப்படி இருக்குது, அதுக்கு நம்ம என்ன கை வைத்தியம் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க, அதுக்கு முன்னாடி போய் நம்ம பால் எப்படி கலர் மாறி இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு தான் நம்மளுக்கு வந்து மடிநோவு வந்திருக்குதுங்க. இந்த மாட்டுக்கு வந்து நேற்றுக்கு ஈவினிங் பால் கறக்கும்போது எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு காலையில் நம்ம பால் கறக்கும் போது தான் நம்மளுக்கு தெரியும் இது வந்து மடிநோவு வந்திருக்குது அப்படின்றது. இந்த மடிநோவு வந்து ரொம்பவே டேஞ்சரானதுங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்குன்னு பார்த்தா நைட்டு பார்த்தா ஒன்றும் இருக்காது, காலையில் பார்த்தா இருக்குது அப்படின்னா நான் சாயங்காலத்துக்குள்ளே இது வந்து ஹெவி ஆயிரும். ஓகேங்களா? புரியுதுங்களா? இது வந்து ரொம்ப ஹெவி ஆயிரும். ஆனால் இது வந்து முடிஞ்ச வரைக்கும் இப்போவே கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அப்போவே நம்மளுக்கு அதுக்கு வந்து மருந்து போடுறது இல்லை மெடிசன் கொடுக்குறது அந்த மாதிரி எதாவே இருந்தாலும் பார்த்துடணும். ஓகேங்களா? அதுதான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். ஆனால் இது கறக்கறக்கே விடாது இன்னைக்கு, அந்த அளவுக்கு ஹெவி ஆயிருச்சு. நைட்டு தான் 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரத்துக்குள்ள அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். அந்த அணுக்கள் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் இப்படி பண்ணுது. வாங்க பார்ப்போம். கறக்கறக்கு விடுமான்னு தெரியல.
இதுதாங்க பால் நம்ம கறந்துருக்கோம். இது காலையில் நம்ம கறந்து எடுத்துட்டோம். இது இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணுங்கிறதுக்காக நான் இது வந்து கறந்துருக்கேன். நான் இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேங்க. இந்த பால் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மடி உங்களுக்கு தெரியும். காலையில் பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் கொஞ்சம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் இது உதச்சிருமான்னு தெரியல, உதைக்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், தொடறதுக்கே விட மாட்டேங்குது. அந்தளவுக்கு ஹெவியாக வலி இருக்கும் போல். கால் எடுக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்குங்க. ஆனால் இது கம்மியாகிறதுக்கு என்னென்ன நான் மருந்து போடுறேன் அப்படின்றதையும், இது வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு மருந்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பால் வந்து உங்களுக்கு காமிக்கிறேருங்க, பால் எந்த மாதிரி வந்திருக்குதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்டிங்குங்க. ஸ்டார்டிங்னால தான் நான் இப்படி இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ஆகிருக்கு. இதுவே ஹெவி ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பால் டிஃப்ரெண்ட் ஆயிரும். என்ன சொல்கிறது, இது பாலாகவே வராது. இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அதனால் நேற்றுக்கு நைட்டு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, காலையில் தான் வந்திருக்கு. அதனால தான் நம்ம சரி உடனே நம்ம மருந்து பூசிடணும். இதுக்கு வந்து டாக்டர் கூப்பிடணுமான்னு கேட்டால் தேவையில்லைங்க. இதெல்லாம் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த பத்துலேயே ரெடி ஆயிரும். அப்படி இல்லைன்னா இதை விட இன்னொன்று இருக்குங்க, இன்னொரு மடிநோவுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து காப்பி கலரில் இருக்கும் பால் வந்து. ஒன்று பச்சை தண்ணியாட்டம் இருக்கும், இல்லைன்னா வரட்டி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதுதான் ரொம்பவே ஹெவி. அதுக்கு வந்து டாக்டர்ஸ் கண்டிப்பாக கூப்பிட்டே தான் ஆகணும். இதுக்கு வந்து அந்தளவுக்கு கூப்பிடணும் இல்லை. இது முடிஞ்ச வரைக்கும் நம்ம கை வைத்தியத்திலேயே பார்த்துடலாம். ஓகேங்களா? அதுக்கு இந்த மெடிசனே ஓகே தான். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக தயிர் தயிராக. இது வந்து ஸ்டார்டிங்காக இருக்கிறனால தான் உங்களுக்கு இப்படி இருக்குது. இதுவே ஸ்டார்டிங் இல்லை ஹெவி அப்படின்னு சொன்னீங்கன்னா இவ்வளோ பால்லாம் வரவே செய்யாது. அந்த பால் நம்ம எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த பால் வந்து உங்களுக்கு எப்படின்னா இழுத்தா இழுத்தா ஸ்வெட்டே வராது, ரொம்ப ஸ்டக் ஆகிக்கும். இப்பயும் அப்படித்தான் இருக்குது லைட்டாக, ஆனால் ரொம்ப ஹெவியெல்லாம் கிடையாது. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இப்போ வந்து பால் கறந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாட்டோடைய மடி வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நைட்டுக்கும் நம்ம இன்றைக்கி காலையில் தான் நம்ம இந்த சிம்டம்ஸ் பார்த்தோம். காலையிலத்திலிருந்து காலையில் கறக்கும்போது இந்த அளவுக்கு இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் வீடியோ எடுக்க முடியலனால இப்போ தான் நான் வீடியோ எடுத்துக்க. இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக நீர் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது, அதாவது வீக்கம் வந்து அதிகமாகிட்டு இருக்குது. அதை நம்ம இப்போவே கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம உடனடியாக இந்த மருந்து அரைச்சி நம்ம போட்டாகணும். நான் எந்த மாதிரி மருந்தில் போடுறேன், என்னென்ன பொருள் சேர்க்குறேன் அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு இதிலே ஜாயின் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மடிநோவு நான் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மடிநோவுக்கு வந்து நம்ம எந்த மாதிரி மருந்து போடுறோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து முருங்கை இலை முக்கியங்க. முருங்கை இலை வந்து ரொம்பவே முக்கியமானது. முருங்கை இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதே மாதிரி வேப்ப இலை, இது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்பக்கோவத்தலை. இந்த அப்பக்கோவத்தலை வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் தான் இருக்குது, அதனால கொஞ்சம் தான் எடுத்துருக்குறோம். இருந்தாலும் நமக்கு அதுக்கு போட்டே ஆகணும், சரிங்களா? இது வந்து நான் பார்வத்தலைன்னு நாங்கள் சொல்லுவோம். அது பார்வத்தலைன்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு ஏதாவது பேர் வித்தியாசம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து பெரண்டைங்க. பெரண்டைனா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் பெரண்டை. இது வந்து எலுமிச்சங்காயும் போடலாங்க. அப்படி எலுமிச்சங்காய் இல்லாத பட்சத்தில் எங்கள் மரத்தில் இருந்த நார்த்தங்காய் நாங்கள் எடுத்துட்டோம். எலுமிச்சங்காய் இல்லைன்னா நார்த்தங்காய், இது ரெண்டில் எது வேணாலும் போடலாம். எங்கள்கிட்ட எலுமிச்சங்காய் இல்லை, அதனால நான் நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் தான் நான் எடுத்திருக்கேன். பச்சை மஞ்சள் தான் இதுக்கு பெஸ்ட்டு. என்கிட்ட பச்சை மஞ்சள் இல்லை, திடீர்னு நம்ம போய் எடுக்க முடியாது இல்லையா, அதனால் நான் வீட்டில் இருக்கிற மஞ்சளவே சேர்த்துட்டேன். மஞ்சளை விட பச்சை மஞ்சள் வந்து ரொம்பவே நல்லது, அதுதான் யூஸ் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாக் பீஸு. சாக் பீஸ் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா, நம்ம ஸ்கூல்ல யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி சாக் பீஸு. இதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம வந்து அதில் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயங்க. இந்த சின்ன வெங்காயம் அது கூட சேர்த்துறோம். கல்லுப்பு, இது வந்து ரொம்பவே மெயினுங்க. கல்லுப்பு வந்து நீர் எடுத்து கொடுக்கும். கல்லுப்பு இந்த போடுற எல்லா மெடிசனுமே வந்து செட் ஆகணும், அதுக்கு வந்து நல்லா பிடிச்சி நிற்கணும்னா புத்து மண்ணுங்க. இந்த புத்து மண் வந்து அது கூட சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சி மடியில் பூசணுங்க. இப்படி பூசும்போது பார்த்திங்கன்னா மூணு நாளைக்கு தொடர்ந்து பூசணும். காலையிலையும் சாயங்காலம் 3 நாளைக்கு தொடர்ந்து 3 நாளைக்கு பூசும்போது கண்டிப்பாக அது வந்து ரிசல்ட் ரொம்பவே வேறு லெவலாக இருக்கும். ரிசல்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த பொருள் எல்லாத்தையுமே வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து அரைச்சி மடியில் பூசி விடணுங்க. என்னென்ன பொருள்னு நான் லிஸ்ட்டாக போடலிங்க, நான் இப்படியே பொருளாகவே காமிச்சிட்டேன். உங்களால் முடிஞ்சுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது முடிச்சுட்டு இது ஒரு நோட்லேயோ இல்லை ஏதாவதுலேயோ வந்து நீங்கள் எழுதி கூட வச்சுக்கலாம், என்னென்ன சேர்த்துறது அப்படின்னு. இதை அரைச்சிட்டு நம்ம எப்படி பூசுகிறோன்றதையும் நான் வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி தாங்க. பார்த்தா தெரியும் எனக்கு. இதில் வந்து எல்லாமே அரைச்சும் சேர்த்துட்டேன், புத்து மண்ணும் சேர்த்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே மடியில் பூசி விடலாம். சரி வாங்க, மடியில் எப்படி பூசலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துங்க. இது ஃபுல்லாக கீழே இழுக்காதீங்க. இப்போ கீழே இருந்து இப்படி மேலே இழுங்க. அப்போ தான் அது வந்து ரொம்பவே அப்படியே அப்பி பிடிக்கும். அதாவது ரொம்ப இதாக இருக்கும். ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாதுங்க. இதே ஸ்டேஜில் எடுங்க. இதில் வந்து கல்லுப்பு நிறைய சேர்த்துருக்குறோம், முருங்கை இலை சேர்த்துருக்கனால கண்டிப்பாக இதில் வந்து நீரெல்லாம் எடுத்து கொடுத்துருங்க. இந்த நீரெல்லாம் எடுத்துரும். அந்த காம்புக்கு வந்து நிறைய பூசி விடுங்க. எந்த கேப்பும் இல்லாமல் எல்லா பக்கமும் சேர்த்து. இந்த சந்து இடுக்கலியில் தேய்ங்க. நீர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வரும். படிமா இதில் வா, கொஞ்சம் லாங்கில் இருந்து தெரியும்.
அந்த சைடு.
இந்த சைடில் எதுவுமே இல்லைங்க. இதெல்லாம் நார்மலாக தான் இருக்குது. அந்த ஒரு காம்பில் மட்டும்தான் உங்களுக்கு மடி வீக்கம் இருக்குது. ஓகேங்களா? படிமா பா. இங்கே தாங்க ஹெவியாக இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் நிறையவே போட்டுருங்க. இப்படி ஃபுல்லாக பத்து போட்டு விட்ருங்க. இது வந்து இப்போ மெயினாக அடியில் வந்து இப்படி கையில் எடுத்து இப்படி கொஞ்சம் இப்படி பத்தா போட்டு விட்ருங்க. ஏன்னா அங்கே வந்து இருக்கா இல்லையான்னு தெரியாது. இப்படி அந்த சைடில் இல்லைங்க, இந்த ஒரு காம்பில் தான் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால இதுக்கு மட்டும் நிறையாவே பத்து போட்டுருங்க. இப்படி பத்து போட்டு விட்டுருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இதில் மீதி ஆயிருக்கு பார்த்தீங்களா? இதில் வந்து மீதம் ஆயிருக்குங்க. இது வந்து ரெண்டு எண்ணத்துக்கு ரெண்டு வேளைக்கும் அரைக்கிற மாதிரி, ரெண்டு வேளைக்கு சேர்ந்த மாதிரி தான் நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது காலையில் இப்போ போட்டுட்டோம். சாயங்காலம் வந்து இதே மாதிரி பாலை கறந்து சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது வந்து திரும்பவும் சாயங்காலம் போடுறதுக்கு இது எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேங்க.
இப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ரெண்டு நேரத்துக்கு, ரெண்டு வேளையும் அரைக்கணுங்கிறது கிடையாது. ஒரு வேளை அரைச்சா கூட ரெண்டு, இது ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. ஈஸியான மெத்தட் தான். ஆனால் சீக்கிரமாக குணமாகக்கூடியது. இதுவே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். தொழுவை வந்து எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எந்த டைமும் எனி டைமும் வந்து இதுக்குள்ள நம்ம வேலை செஞ்சுட்டே இருப்போம். சுத்தமாக வச்சுக்கணும். அந்த சுத்தமாக வைக்கிறது எப்படி, நம்ம எப்படி சுத்தமாக வச்சுக்கிறோம், எப்படி நம்ம பராமரிக்கிறோங்கிறது உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவாக நான் போடுறேன். ஓகேங்களா? நம்ம இந்த சாணியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது முடிஞ்ச வரைக்கும் அது வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிடுங்க படுக்கும்போது. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே வந்து இப்படி க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ இது படுக்கிறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாடுகளுமே படுத்துட்டாங்க, எல்லாமே தூங்கிட்டு இருக்கிறாங்க, ரெஸ்ட்டில் இருக்கிறாங்க. இனி 3 மணிக்கு வந்து இன்னொரு தடவை சாணியெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிடுவோம். இப்போ தொழு பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். விவசாயிகளுக்கு வந்து இது கண்டிப்பாக பகிர்ந்து விடுங்க, ஏன்னா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்க, பாய், டேக் கேர். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.